கிளிநொச்சி கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லத்தில் பொது கல்லறையை அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டிய முன்னாள் போராளிகள் 5 பேர் இன்று காலை கிளிநொச்சி மாவட்ட நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். மாவீரர்களுக்கான பொதுக்கல்லறை ஒன்றை அமைப்பதற்கான முயற்சிகள் தொடர்பில் கிளிநொச்சி கரைச்சி பிரதேச சபையின் செயலாளர் காணா ஹம்சநாதன் செய்த முறைப்பாட்டிற்கு அமையவே குறித்த முன்னாள் போராளிகளை விசாரணைக்கு உட்படுத்திய கிளிநொச்சி போலீசார் இன்று காலை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தினர். எனினும் இது ஒரு அரசியல்வாதியின் திட்டமிட்ட செயல் எனவும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனின் தனிப்பட்ட ஊடகவியலாளரை கரைச்சி பிரதேச சபையின் செயலாளர் ஹம்சநாதன் தனது அலுவலக வாகனத்தில் குறித்த சம்பவ இடத்திற்கு ஏற்றிச் சென்றமை தொடர்பாக பாதிக்கப்பட்டவர்கள் சார்பாக முன்னிலையான சட்டத்தரணிகளினால் நீதிமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டுவரப்பட்டது. எனினும் குறித்த சம்பவத்தை கவனத்தில் எடுத்த நீதிமன்றம் கரைச்சி பிரதேச சபையின் செயலாளருக்கு எச்சரிக்கை விடுத்த நிலையில் கரைச்சி பிரதேச சபையின் செயலாளர் ஹம்சநாதன் தாம் செய்த தவறிற்கு நீதிமன்றத்தில் மன்னிப்பு கோரியிருந்ததாக பாதிக்கப்பட்டவர்கள் சார்பாக முன்னிலையான சட்டத்தரணி கிரேஷியன் IBC Tamil செய்திக்கு தெரிவித்தார். கிளிநொச்சி கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லத்தின் பொதுக்கல்லறை அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்வுகள் நேற்று முன்னெடுக்கப்பட்டது. மாவீரர்களின் உறவினர்கள் மற்றும் முன்னாள் போராளிகள் இணைந்து இந்த அடிக்கலை நாட்டியிருந்தனர். இந்த நிலையிலேயே குறித்த மாவீரர் துயிலும் இல்லத்தில் நிர்மாணிக்கப்பட்ட பொது கல்லறையை பார்வையிட்ட கிளிநொச்சி போலீசார் குறித்த கட்டுமான பணிகளை இடைநிறுத்துமாறு சம்பந்தப்பட்டவர்களிடம் தெரிவித்தனர்.